Welcome PTN cinema. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர் நடிக்கும் படைத்தலைவன் சூட்டிங் 95% முடிந்துவிட்டது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிறந்த நாளில்தான் படத்தின் டைட்டில் வெளியிடப்பட்டது, ஆகஸ்ட் 25. இந்த படத்தை இயக்குனர் அன்பு அவர்கள் இயக்கிறார்கள். இவர் பல படங்களை இயக்கியிருக்கிறார். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காடுகளில் வாழும் யானைகள், அனிமல்ஸை வச்சு தான் கதை எடுக்கிறாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம். இந்த படத்தின் ஷூட்டிங் இந்தோனேஷியா, கேரளா காடுகளில் மிக விறுவிறுப்பாக இந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இசைஞானி இளையராஜா அவர் தான் இந்த படத்திற்கு இசையமைக்கிறாரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் படைத்தலைவனோட ஷூட்டிங்ஸ் ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி போயிருந்து, அதுக்கடுத்து கேப்டன் மறைவுக்கு பிறகு ஒரு மாதம் 2 மாதம் வந்து இடைவெளி விட்டு ஷூட்டிங்கை திரும்ப ஸ்டார்ட் பண்ணாங்க. படத்தோட ஃபினிஷிங் டயத்தில் போயிட்டாங்க. எல்லா டப்பிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில சில சண்டை காட்சிகள்லாம் எடுக்க வேண்டியிருக்கு. இந்த படத்தில் இவர் அதிகமாக எஃபெக்ட் போட்டிருக்காரு, தன்னோட உழைப்பு. அப்படின்னா சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையணும் தான் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சில இடங்களில் சில விஷயங்கள் எப்படி பண்ணணுமோ தந்தை போல தான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் பாட்டு ஒரு இடத்துல உட்காந்துக்கிறாரு, சேரில் உட்காந்துக்கிறாரு, தரையில் அமர்ந்து அவர் பாட்டு கேப்டன் எவ்வழியில் இருக்காரோ அது போல தான் சண்முக பாண்டியன் இருக்கிறாரு. இந்த படத்துக்கு பொறுத்த வரைக்கும் 4-3 பாட்டுகள், பாடல்லாம் பக்காவாக அமைஞ்சிருக்குது. அது இளையராசா மியூசிக்கில் மிக பிரம்மாண்டம். கேரளாவில் தான் அந்த ஷூட்டிங் மிக விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு டைமும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா சில ஸ்டில்லுகள் சண்முக பாண்டியன் அவர்கள் வெளியிடுவார்கள். ஒரு அந்த யானையோடு இருக்கிற மாதிரி, அதுக்கடுத்து ஒரு அந்த ஸ்டில்லு, அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டில்லையும் பார்க்கும்போது ரசிகர்களுக்கும் கேப்டனோட ரசிகர்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். கேப்டன் எவ்வழி இருந்தாரோ அதுபோல தான் இந்த படத்திற்கு நல்ல மவுசு, நல்ல வரவேற்பு. அப்புறம் நடிகர்களும் சொல்லியிருக்காங்க, அவர் படம் வெளியே வரட்டும், நல்லா தேட்டரில் கொண்டாடிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பிரம்மாண்டமாக கஷ்டப்பட்டு அவரோட உழைப்பு எஃபெக்ட்லாம் அதிகமாக போட்டு இந்த படைத்தலைவன் நடிச்சிருக்கிறாரு. நமது கேப்டன் விஜயகாந்த் அவரோடு தான் டைட்டில் வெளியே ரிமோட் கண்ட்ரோலில் வச்சு இது பண்ணார். கட்டாயம் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். நாமும் காத்திருப்போம். இந்த படம் விரைவில் வெளிவரும். நம் எல்லோரும் தொண்டர்களும் ரசிகர்களும் காத்திருக்க வேண்டும். மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட இந்த ஒரு படம், அனிமல்ஸ்களை வச்சு, அது யானைகளை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு ஹிட் அடையும் என்று நாம் அதுபோல் நடிகர் லாரன்ஸ் அவர்கள் இந்த படம் வெளிவரும்போது மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுற அவர் கூட நானும் நடிக்கிறேன்னு சொல்லி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். மிக சந்தோஷமான விஷயம். கேப்டனோட ரசிகர்கள் தொண்டர்களுக்கும் படைத்தலைவன் படம் வரட்டும், திரை வரட்டும், மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையட்டும் என்று இறைவனை நாம் பிரார்த்திப்போம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். இதுபோல் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்வதற்கு நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை பண்ணுங்கள்.